Hi dears, welcome to my channel. நம்ம கோயம்புத்தூர்லேயே ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இப்போ ரீசெண்டாக கலக்கிட்டு இருக்கவங்க தான் the new Chennai ஷாப்பிங்கோட எக்ஸ்போங்க. இவங்க நம்ம கோயம்புத்தூரில் பல இடத்துல வந்து ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏரியாவில் வந்து கவர் பண்ணியிருக்கோம். இருந்துமே பார்த்துட்டிங்கன்னா நிறையா பேருக்கு நம்ம ஊர்லேயே இருந்தால் நம்ம போய் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா, ஆமாங்க, நம்ம கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் வடமதுரையில் தங்கமணி திருமண மண்டபத்தில் நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்கோட எக்ஸ்போ வந்து போயிட்டு இருக்கு. நவம்பர் 8 வரைக்கும் இந்த எக்ஸ்போ வந்து இருக்க போது, அதனால மிஸ் பண்ணாமல் விசிட் பண்ணி பாருங்க. இவங்க கிட்ட வீட்டுக்கு தேவையான பொருட்கள்ல இருந்து ட்ரெஸ்ஸஸ் வரைக்குமே எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ் ரேஞ்சஸில் நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாம். இப்போவும் பார்த்துட்டிங்கன்னா இங்கே நம்ம கோயம்புத்தூர் வடமதுரையில் இருக்கக்கூடிய தங்கமணி திருமண மண்டபத்தில் உங்களுக்கு லொக்கேஷன் கூட நான் வந்து ஆட் பண்ணிடுறேன் டிஸ்கிரிப்ஷனில். அதை பார்த்து நீங்கள் வந்து லொக்கேட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஸ்டால் வந்து போயிட்டுருக்கு. இவங்க கிட்ட பார்த்துட்டிங்கன்னா இந்த ஸ்டாலில் நமக்கு பிளாஸ்டிக் பொருட்கள்லேருந்து உங்களுக்கு ஸ்டீல் ஆகட்டும், அலுமினியம் ஆகட்டும், அது மட்டும் இல்லாமல் ஸ்மார்ட் கேஜெட்ஸ் ஆகட்டும், பூஜைக்கு தேவையான பொருட்கள், பித்தளை பொருட்கள் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஹேண்ட்பேக்ஸு, ஸ்லிப்பர்ஸு, இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ட்ரெஸ்ஸஸில் பார்த்துட்டிங்கன்னா கிட்ஸிலிருந்து அடல்ட்ஸ் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் ரேஞ்சஸில் என்ன வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது, என்ன ப்ரைஸ் ரேஞ்சஸில் இருக்குது அப்படிங்கிறத வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் 159 ரூபாய்க்கு வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க. அதில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான் இங்கே நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஜஸ்ட் மாடலுக்காக நம்ம ரெண்டு பீஸ் மட்டும் பார்க்கலாம் ஒவ்வொரு பேட்டர்ன்ஸ்லையுமே. இது எல்லாமே உங்களுக்கு நைட் ட்ரெஸ்ஸஸ்க்கான செட் கலெக்ஷன்ஸ் தான். 2 பீஸ் செட்டில் இந்த மாதிரி உங்களுக்கு பாப்கார்ன் ஃபேப்ரிக்கில் நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றுலையுமே பார்த்துட்டிங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சைஸஸுமே உங்களுக்கு எல்லா சைஸுமே கிடச்சிருங்க. ஓகேங்க. அதே போக உங்களுக்கு அதே மாதிரியே உங்களுக்கு பாய்ஸுக்கும் பார்த்துட்டிங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. கேர்ள்ஸ் பாய்ஸ் ரெண்டு பேர்த்துக்குமே உண்டான கலெக்ஷன் இந்த ஒரு செக்ஷனில் வந்துட்டு நீங்கள் பார்க்கலாம். 2 பீஸ் செட்லேயே இந்த மாதிரி ட்ரௌசர் செட்டும் இருக்குங்க. பசங்களுக்கு உண்டான மாதிரி இந்த மாதிரி ட்ரௌசர் செட்லேயும் வந்துட்டு வெரைட்டி வச்சுருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே உங்களால் பார்க்க முடியும். இது போக பிரிண்டடில் பிளாசோ வந்து பார்க்குறீங்க அப்படின்னாலுமே பிளாசோ வந்து பிரிண்டட்லேயும் இருக்குது, பிளெயின்லேயும் இருக்குங்க. இதுலேயுமே உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் வந்துட்டு இருக்குது. இது எல்லாமே லெகின்ஸில் இருக்கக்கூடிய கலர்ஸ் தான். கலர்ஸ் பாருங்கள், உங்களுக்கு மேக்ஸிமம் எல்லா கலருமே வந்துட்டு கிடச்சிரும். இதுவுமே உங்களுக்கு 159 ரூபா தாங்க வருது. இந்த மாதிரி குர்த்திஸ்லேயும் பார்த்துட்டிங்கன்னா கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. குர்த்திஸுமே எல்லா சைஸுமே இருக்குது. இதுவுமே 159 ரூபாய்க்கு நிறைய பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு வந்துட்டு எடுத்துக்கலாம். எல்லாமே நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் வந்துட்டு எடுக்க முடியுங்க. குர்த்திஸ்லையுமே உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லா சைஸஸ்லையுமே உங்களுக்கு கிடச்சிருங்க. இது எல்லாமே குர்த்திஸில் இருக்கக்கூடிய பேட்டர்ன்ஸ். இந்த ஒரு செக்ஷன் ஃபுல்லாமே உங்களுக்கு குர்த்திஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான்.
இந்த மாதிரி பெரியவங்களுக்கான ஷார்ட்ஸ் வெரைட்டிஸும் இருக்குங்க. இதுவுமே 159 ரூபா மட்டும்தான். நீங்கள் ப்ரைஸே கேட்கவே வேண்டியது இல்லைங்க. மேக்ஸிமம் ப்ரைஸே இவங்ககிட்ட 159 ரூபாய்க்கு மோஸ்ட்லி எல்லா கலெக்ஷனுமே கவர் ஆயிரும். ஒன்று ரெண்டு மட்டுமே உங்களுக்கு ப்ரைஸ் டிஃபர் ஆகும். அது நான் வந்து மென்ஷன் பண்ணியே உங்களுக்கு சொல்லிடுறேன்.
250லேருந்து 350.
உங்களுக்கு குர்த்திஸ்லேயே கொஞ்சம் கிராண்டாக வேணும் அப்படின்னாலுமே 300 ப்ரைஸ் ரேஞ்சஸ்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் எடுத்துக்கலாங்க. இதுலேயுமே உங்களுக்கு நிறைய வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லை, மென்ஸுக்கான T-shirt, shirt, pant collection, jeans எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி மென்ஸுக்கான டிஷர்ட்டும் வந்துட்டு இருக்குங்க. இதுலேயுமே ரவுண்ட் நெக் இருக்குது, காலர் நெக் இருக்குது, எல்லா பேட்டர்ன்ஸுமே வந்து வச்சுருக்காங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் ஃபேப்ரிக்கு, பனியன் ஃபேப்ரிக்கு எல்லா மெட்டீரியல்ஸும் இருக்குது. அது போக மென்ஸுக்கான ட்ராக் பேண்ட்ஸும் இங்கே வந்துட்டு நீங்கள் பார்க்க முடியும். அதுலேயுமே கலர்ஸ் இருக்குங்க. இது 159ங்களா? ஓகே, இதுவுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 159க்கு நீங்கள் பை பண்ணிக்கலாம். நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி ஃபுல் ஸ்லீவ்ஸில் ஃபுல்லாமே பிரிண்டட் போட்ட மாதிரி டிஷர்ட்ஸும் வந்துட்டு இருக்குங்க. ஹை நெக்கில் வர மாதிரி வெரைட்டிஸ் இது. இந்த செக்ஷனில் நம்ம பார்க்குறது எல்லாமே மென்ஸுக்கான ஷர்ட் வெரைட்டிஸுங்க. இதுலேயே பார்த்துட்டிங்கன்னா ஹாஃப் ஸ்லீவ், ஃபுல் ஸ்லீவ் ரெண்டுமே இருக்குது. ஃபுல்லாக பிரிண்டடில் இருக்கிற மாதிரி வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸ்ட்ரைப்ஸு, செக்குடு எல்லாமே இருக்குங்க. என்ன ரேட்டுங்கண்ணா இது? 250 ப்ரைஸ் ரேஞ்சஸ்க்கு இந்த மாதிரி ஷர்ட் கலெக்ஷன்ஸும் எடுத்துக்கலாங்க. ட்ரெஸ்ஸு மட்டும் இல்லைங்க, டோருக்கு விண்டோக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி கர்டன்ஸ்லேயுமே வந்துட்டு வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. இதுலேயுமே உங்களுக்கு ரெண்டு டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்குது. அடுத்து மெயினாக இந்த மாதிரி பிளாஸ்டிக் வந்து பார்த்துட்ருப்பீங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக எடுத்துக்கலாங்க. இதெல்லாமே 2 பீஸ் செட்டு வருது. இந்த மாதிரி 2 பீஸ் செட்லேயே நல்ல பெரிய பீஸ் இது. இது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 4 பீஸ் செட்டு வருது. ஸ்டோரேஜ்க்கு, ஆர்கனைசிங்க்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயே நம்ம கிச்சனில் ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி வித் ஸ்பூனோட இந்த மாதிரி 3 பீஸ் செட் இருக்குது. இந்த மாதிரி நிறையா காம்போவில் பார்த்துட்டிங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்துட்டு வச்சுருக்காங்க. அதுலேயே இந்த மாதிரி 3 பீஸ்லேயே ஜக்ஸு, அதுக்கப்புறமா ஆயில் டிஸ்பென்சர், வாட்டர் கேன்ஸ்லேயும் பார்த்துட்டிங்கன்னா 4 பீஸ் செட்டு வருதுங்க. இந்த மாதிரி செட்ஸும் வந்துட்டு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஆர்கனைசர்ஸ்லேயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் காம்போவில் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. பெரிய பெரிய அரிசி ட்ரம், அதில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான் இது. ஃபுல்லாமே அரிசி ட்ரம்மில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸுங்க. எவ்வளோ பெரிய டப்ஸ் எல்லாம் இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி டப்பு, பக்கெட்டு எல்லாத்துலேயுமே கலெக்ஷன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாமே நீங்கள் ஷாப்ஸுக்கு இல்லை வந்துட்டு குழந்தைங்களோட ட்ரெஸ் எல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி பேஸ்கெட்ஸ் இருக்குது. லாண்ட்ரி பேஸ்கெட்லேயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்கள். இந்த மாதிரி நிறைய கலர் ஆப்ஷன்ஸ். அதுக்கப்புறமா ட்ராவல் பேஸ்கெட்டில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் எல்லாத்துலேயுமே இருக்குங்க. ஸ்டூல்ஸ்லேயும் பார்த்துட்டிங்கன்னா குட்டி ஸ்டூலில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ், தண்ணி கேனு.
இந்த ஒரு செக்ஷன் ஃபுல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஸ்டோரேஜில் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி 3 ட்ரே 4 ட்ரேயில் இருக்கிற மாதிரி ஸ்டோரேஜ் பேஸ்கெட்ஸ் தான். அதுவுமே உங்களுக்கு ரவுண்டு, ஸ்கொயரு, ட்ரையாங்கிள் ஷேப்பு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி எஸ்எஸ்லேயும் பார்த்துட்டிங்கன்னா நிறைய பாத்திரங்கள்லாம் வந்து வச்சுருக்காங்க. இதுலேயே பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி பெரிய சைஸ் பாத்திரத்துலேருந்து இதெல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் இருந்தது. இந்த மாதிரி பாத்திரம் வரைக்குமே வந்துட்டு வச்சுருக்காங்க. நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ட்ரேஸ் இதெல்லாமே அட்டாச் ஆகியே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய சைஸ் டம்ளர்ஸ் எல்லாமே இருக்குது. இட்லி தட்டுலேயும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வெரைட்டிஸ் வந்துட்டு வச்சுருக்காங்க. இது எல்லாமே இட்லி தட்டில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ், லஞ்ச் பாக்ஸ் வெரைட்டிஸ். அதுலேயே வந்துட்டு உங்களுக்கு அடுக்கும் வந்துட்டு இருக்குது. அலுமினிய பாத்திரங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலுமே அலுமினிய பாத்திரத்துலேயே இந்த மாதிரி குட்டி சைஸ் இட்லி பாத்திரத்துலேருந்து நல்லா குழம்பெல்லாம் வைக்கிற மாதிரி பாத்திரங்கள் எல்லாமே வந்துட்டு வச்சுருக்காங்க. பக்கெட்ஸும் வந்துட்டு இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு அலுமினியம்லேயும் இருக்குது, வடசட்டிலையும் வந்துட்டு வச்சுருக்காங்க. இட்லி தட்டுலேயே பார்த்துட்டிங்கன்னா சின்ன சைஸ் இட்லி பாத்திரங்க இது. இது போக இரும்பில் உங்களுக்கு தோசைக்கல், அடுப்பு, மண்வெட்டி, கரண்டி எல்லாமே வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இரும்பில் என்னென்ன பாத்திரங்கள்லாம் இருக்கோ அது எல்லாமே இவங்கக்கிட்ட வச்சுருக்காங்க. குழந்தைங்களுக்கான டாய்ஸுங்க. டாய்ஸ்லேயும் பார்த்துட்டிங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இங்கே டிஸ்பிளேல வந்து நீங்கள் பார்க்க முடியும். இந்த மாதிரி க்யூட்டான ஹேண்ட்பேக்ஸ், ஸ்லிங் பேக்ஸ் வெரைட்டிஸ்லேருந்து பர்ஸ் மாடல்ஸ்லேருந்து எல்லா வெரைட்டிஸுமே வந்துட்டு வச்சுருக்காங்க. நம்ம ஜஸ்ட் என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு வந்து காமிச்சிட்ருக்கோம். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா மட்டும்தான் எல்லாமே பார்த்து பை பண்ணிக்க முடியும். இது எல்லாமே ஹேண்ட்பேக்ஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸுங்க. அதுலேயே நீங்கள் பெரிய சைஸ் பேக்ஸ் வந்து பார்க்குறீங்க அப்படின்னாலுமே இதெல்லாம் நல்லா ஃபேன்சியாக இருக்கும். இந்த மாதிரி பேக்ஸ் எல்லாமே நல்லா ஃபேன்சியாக இருக்கக்கூடிய வெரைட்டிஸ். இதுலேயே உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வந்துட்டு இருக்குங்க. இது எல்லாமே அதில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் தான். உங்களுக்கு ட்ராவலிங்க்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃபாக இருக்கும். இந்த மாதிரி பேக்ஸு கிஃப்டிங்க்கு ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம்ஸில் வெரைட்டிஸ் வந்துட்டு இருக்குங்க. இது ஃபுல்லாமே பிளாஸ்டிக்கில் 3 பீஸ் காம்போவில் இருக்கிற மாதிரி வெரைட்டிஸுங்க. இதுலேயுமே உங்களுக்கு நிறையா டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் வந்து வச்சுருக்காங்க. வாட்டர் பாட்டிலேயே சிப்பரும் இருக்குது, நான் சிப்பரும் வந்துட்டு இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கு, ஆர்கனைசிங்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி பிளாஸ்டிக் ஸ்டோரேஜ் தான். 3 அடுக்கு 4 அடுக்கு வர்ற மாதிரி ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸுங்க. இந்த செக்ஷனில் ஃபுல்லாமே ஒவ்வொரு பேஸ்கெட்லேயுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு ஸ்மார்ட் ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி க்யூட்டான ஃபேன்ஸ்லேருந்து இதில் உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். இது எல்லாமே நம்ம டூல்ஸ் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது ஃபுல்லாமே அப்படியே ஒரு செட்டாக வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி டூல்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஒவ்வொரு பேஸ்கெட்லேயுமே உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியும். நம்ம ஜஸ்ட் ஓவராலாக என்னென்ன மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்ருக்கோம். நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியும்.
இந்த மாதிரி பீங்கான் ஜாடியிலே பார்த்துட்டிங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து நல்லா பெரிய சைஸ் பீங்கான் ஜாடி வரைக்குமே ஜாடிஸில் வெரைட்டிஸ் வந்துட்டு இருக்குங்க. இதெல்லாமே நீங்கள் ஆன்லைனில் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஸ்டோரேஜ் ஒரே இதில் 4 பருப்பெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி நிறையா ஸ்மார்ட் அப்ளையன்சஸும் வந்துட்டு வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணாமல் வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களோட பட்ஜெட்டுக்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரியும் இந்த மாதிரி பேன்ஸ் எல்லாமே எல்லாத்துலேயுமே வெரைட்டிஸ் வந்துட்டு இருக்குது. நம்ம ஹோம் டெக்கருக்கு யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி ஃப்ளவர் வேசஸ்ஸு குட்டி சைஸ்லேருந்து நல்லா பெரிய சைஸ் வரைக்குமே நிறையா டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. நம்ம சேர்ஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி குஷன்ஸும் வந்துட்டு இருக்குங்க. பூஜைக்கு தேவையான பித்தளை பாத்திரத்தில் குட்டி குட்டி விளக்குலேருந்து எல்லா டைப் ஆஃப் வெரைட்டிஸ்லையுமே சின்ன தட்டு எல்லாமே வந்துட்டு இதுலேயுமே வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க. இந்த செக்ஷனில் நம்ம ஃபுல்லாக ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே பார்க்க முடியும். அதில் க்ராக்ஸ் வெரைட்டிஸ்லேருந்து நல்லா ஃபேன்சியான ஸ்லிப்பர்ஸ் வரைக்குமே இது ஃபுல்லாமே பாய்ஸுக்கு உண்டான ஸ்லிப்பர்ஸுங்க. கேர்ள்ஸுக்குமே வந்துட்டு வச்சுருக்காங்க. கிட்ஸுக்கான குட்டி குட்டி ஷூஸ்லேருந்து ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இது ஃபுல்லாமே கேர்ள்ஸுக்கு உண்டான வெரைட்டிஸில் நல்லா ஃபேன்சியான மாடல்ஸ் வரைக்குமே உங்களுக்கு கேர்ள்ஸுக்கான ஸ்லிப்பர்ஸும் வந்துட்டு வச்சுருக்காங்க. தொட்டிலையுமே பார்த்துட்டிங்கன்னா சின்ன சைஸ் பூத்தொட்டிலேருந்து பெரிய சைஸ் பூத்தொட்டி வரைக்குமே இருக்குது. இந்த மாதிரி ஸ்டூல்ஸ்லேயுமே எல்லா சைஸஸுமே வந்து வச்சுருக்காங்க. குழந்தைகளுக்கான சேர் வெரைட்டிஸ்லேயுமே உங்களுக்கு நிறையா டிஃப்ரெண்ட் மாடல்ஸில் சைஸஸ் எல்லாமே இங்கே நீங்கள் வந்துட்டு பார்க்க முடியும். இந்த மாதிரி மேட்லேருந்து எல்லாமே இருக்குங்க. இதுதான் இருக்குது அப்படிங்கிறது வந்துட்டு இல்லை. நம்ம வீட்டில் என்னென்ன ப்ராடக்ட் எல்லாம் யூஸ் பண்ணுவோமோ அது எல்லாமே டாப் டு பாட்டம் இந்த எக்ஸ்போவில் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்க முடியும். மிஸ் பண்ணாமல் வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டால் வந்து நவம்பர் 8 வரைக்கும் மட்டும்தாங்க உங்களுக்கு அவைலபிளாக இருக்க போகுது. நம்ம கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வடமதுரையில் லொக்கேட் ஆகிருக்கிற தங்கமணி திருமண மண்டபத்தில் தான் நியூ சென்னை ஷாப்பிங்கோட எக்ஸ்போ வந்து போயிட்டுருக்கு. நவம்பர் 8 வரைக்கும் மட்டும்தாங்க இந்த எக்ஸ்போ வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அதனால் எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.